எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குருவாழ்க, குருவே துணை. ராஜநிலை உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகளை ராசி பலன்களையும் பார்ப்போம். ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம், தை மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய நாள் ஒரு சுப முகூர்த்த நாள். பிளஸ் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி துதிவிய திதி மாலை நான்கு முப்பது மணி வரை, பின்பு திருதியை திதி. இன்றைய இன்றைய கரணம் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை கௌளவம், பின்பு தைத்துளை கரணம். இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இன்றைய நட்சத்திரத்துக்கு சந்திராசிரம நட்சத்திரம் பூசம். கடகராசிக்கு சந்திராசிரமம். சரிங்களா? இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? இந்த வெள்ளிக்கிழமை மிகுந்த சிரத்தையுடன் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கின்ற வெள்ளிக்கிழமை. இந்த மாசமெல்லாம் உச்சத்தில் தான் இருக்கிறாரு. இருந்தாலும் இந்த நாள்ல நமக்கு தேவையான பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான விஷயத்தை செஞ்சுக்கலாம். பூஜை, புரியுதுங்களா? வீட்டை சாம்பிராணி போடுறது, தீபதூபம் போடுறது, அதுபோல ஒரு நல்ல பொருட்களை எடுத்து வந்து வாழைப்பழம், வெத்தலை பாக்கு போன்ற மங்கள பொருட்களை வைத்து பூஜை செய்வது. சில பேருக்காக வீடு நல்லா சுத்தமாக பண்ணிட்டு தங்கக்கிட்ட இருக்கிற பொருள், பொருளாதாரம், நகைகளை வச்சு பூஜை செஞ்சு மறுபடியும் அதை பீரோவில் வைப்பாங்க. அந்த வீடே கமகமன்னு வச்சுருப்பாங்க இந்த வெள்ளிக்கிழமையில.
கிராமத்து பக்கத்தில் இன்னும் முன்னாடி இப்போல்லாம் வந்து கொஞ்சம் மாறிக்கிட்டு வருது. அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக நல்லா சாணமிட்டு இந்த பொங்கல்லாம் போச்சு இல்லைங்களா, அப்போல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ கண்டினியூ பண்ணுவாங்க. சாணமிட்டு கோலம் போட்டு அந்த வீடே வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு மங்களகரமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி வச்சுருப்பாங்க. அதுபோல் இந்த வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் இருக்கின்ற வீட்டு பூஜை அறையில் இருப்பது ஒரு தெய்வம், வாசல் படியில் ஒரு தெய்வம் இருக்கிறது. இதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில குல தெய்வம், அதுக்கப்புறம் நாம கும்பிட்ற இஷ்ட தெய்வம், புரியுதுங்களா, எல்லை தெய்வம். ஐந்து தெய்வங்களையும் நம்ம வந்து மனசார துதித்து வணங்கும் போது வெற்றி பெறலாம் அனைவருமே. இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னா கிடையாது. வெள்ளிக்கிழமை நாளில் என்ன செய்ய வேண்டும் நினைத்து கொண்டு செய்தாலும் அது இரட்டைப்பு பலன்களை தர வல்லமை பெற்ற ஒரு நல்ல நாள், புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த மூன்றாம் பிறை பார்க்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம். ரெகுலராக பார்த்துட்டே வந்தீங்கன்னா நிறைய பலன்கள் கிடைக்கும். அது ரொம்ப முக்கியம். அன்னைக்கு நாளில் தாயாருக்கு தேவையான ஏதோ ஒரு பட்சணம் வாங்கி போய் அவங்ககிட்ட கொடுத்து அவங்க கையில ஒரு ஆசீர்வாதம் வாங்கும்போது வளர்ந்துக்கிட்டே இருப்போம், புரியுதுங்களா? தாயார் இல்லை என்றால் தாயார் வயதுடைய எந்த தாய்மார்களுக்கும் கொடுக்கலாம், புரியுதுங்களா? அவங்க நினைச்சு கொடுங்க, கொடுத்துட்டு அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. சந்திரன் தெரியவில்லை என்னாலும் பரவாயில்ல, ஆனா சந்திரனை பாருங்க. மாலை ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துல இருந்து ஏழு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரல தான் தெரியும். அதுக்கு மேல தேடக்கூடாது. அடிவானம் தான் அதுக்கு, அப்பதான் வருவார். அந்த டைம் மிஸ் பண்ணிட்டா பார்த்து பார்க்கவே முடியாது. நம்ம மேல வா உச்சியை பார்த்துக்கிட்டோன்னா இருந்தா பார்க்க முடியும். அடிவானம் மேற்கை நோக்கி பார்க்கும்போது கண்டிப்பாக தென்படுவார். நான் பார்த்தே ஆகணும்னு நினைச்சா கண்டிப்பா உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிடுவார். சும்மா ஒரு ஒரு அஞ்சு நிமிடம் பா அஞ்சு நிமிஷம் பார்த்தா போதும். வச்சிருக்க ஒரு கையில ஒரு சில்லறை வச்சு பணத்தை வச்சு பார்க்கும்போது அது இரட்டிப்பு பலன்களை தரக்கூடிய ஒரு வல்லமை பொருந்தி இந்த நாள். அனைவரும் செய்து பயனடையுங்கள். இந்த ராசி பலன்களுக்கு போவோமா? மேஷ ராசி அன்பர்களே, ரெண்டாம் இடத்தில் குரு, மூன்றாம் இடத்தில் செவ்வாய், ஆறுல கேது, பனிரெண்டுல ராகு சுக்கிரன். அங்கே விரயம் அதிகமாக ஓடிக்கிட்டே இருக்கு. பணம் வராமையே விரயம் ஓடினா எப்படி ஆகுறது, புரியுதுங்களா? அதை பத்தி இன்னைக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இருக்கிறது. வெளியூர் வெளியூர் வெளிநாடு பயணம் போகணும்னு நினைக்கிற மேஷராசி என்பவர்கள் போகலாம் இப்போ தாராளமா. அதுக்கான வாய்ப்பும் வசதியும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழ்கின்றது. மேன்மை பொருந்திய ஒரு நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இன்றைய நாள் மிகுந்த ஒரு எப்படி சொல்றது, மகிழ்ச்சியா உணவு உண்ட காலை எப்படி துள்ளி குதிக்குமோ அது போல ஒரு நலமுடன் வாழக்கூடிய அமைப்பு இந்த நாள்ல இருக்கிறது. என்னதான் நிறைய கோபதாபங்கள் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு வரக்கூடிய லாபங்களே வராம போனாலும் பரவாயில்ல, நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு வந்து நிற்குது. அதனால இந்த நாள் ஒரு நலமுடன் வாழ வேண்டிய ஒரு நல்ல நாளாக தென்படுகிறது. மிதுன ராசி அன்பர்களே, அதாவது செவ்வாய் ராசிக்குள்ளேயே இருக்கிறாருன்றதை விடவும் பனிரெண்டில் விரயஸ்தானத்துல குரு இருக்கிறார்ன்றது தான் முக்கியம். தேவையற்ற செலவுகளை செய்து கொடுக்க வைக்கிறார். இந்த ராசியில் இருக்கின்ற மிதுனத்தில் இருக்கிற பெண்கள் தான் நினைச்சதை அடைய முடியலையேன்ற ஒரு கோபத்தில் இருப்பாங்க. ஒரு வயோதிக வயதில் இருப்பவர்கள் தன்னோட இடத்த விற்க முடியலையேன்னு கஷ்டத்துல இருப்பாங்க. இது போல தொந்தரவுகள்லாம் இந்த நாட்கள் நடப்போம் நடக்கும். அடுத்து வர பெயர்ச்சிகளால, ஒரு செவ்வாய் பெயர்ச்சியாலேயோ அல்லது குரு பெயர்ச்சியாலேயோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாள் கோபம் இல்லாமல் இருங்கள், அதுவே உங்களுக்கு வெற்றி பெற்ற நாளாக திகழும். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம் தான். ஆனா ஒரு மதியானம் வரலும் தான் அந்த விஷயம் உங்களுக்கு வேலை செய்யும். அதுக்கப்புறம் நீங்க ஃப்ரீயாயிடலாம். அது வரலும் உங்களுக்கு பணம் வருமோ வராதோ வருமோ வராதுன்னு தள்ளி போயிட்டே இருந்துச்சுன்ற மாதிரிலாம் இருக்கும். ஆனா இப்பொழுது அதெல்லாம் தாண்டி எல்லா அமைப்பும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு நல்லபடியா இருக்கு. இன்றைக்கு வரவு வரக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சிம்மம் தலையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கும். பசங்களை எப்படி பண்றது, கடனை எப்படி தீர்க்கிறது, வேலையை எப்படி பார்க்கறது அப்படின்ற மாதிரி ஒரே உளைச்சலோட சுத்தும். இன்றைய நாள் ரொம்ப கனிவுடன் இருந்தீங்கன்னா, கவனமுடன் இருந்தீங்கனாலும் நல்ல நாளாக மாறும். கிரகங்கள் நன்றாக இல்லை, மன அழுத்தம் அதிகபட்சமாக இருக்கும், கவனம் தேவை. கன்னி ராசி அன்பர்களே, முக்கியமா தாய் வழிபாடு செய்யக்கூடிய, மூன்றாம் பிறை வழிபாடு செய்யக்கூடியவங்க கன்னி ராசிக்காரங்க தான். அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த நேரத்துல மறந்துடுவாங்க, இல்லை விட்டுருவாங்க, இல்லை அப்புறம் அடுத்த அடுத்த மாசம் பார்த்துக்கலாம், இப்படியே தள்ளிக்கிட்டே வருவாங்க. யுவதி இவங்களோட குணாதிசயமே அதுதான். நட்போடு பழகுவாங்க, நட்பு தேவையில்லாம கட் பண்ணிக்குவாங்க. தேவையில்லாம கட் பண்ணுவாங்கன்னா தேவையில்லைன்னு முடிவு பண்ணா அன்னைக்கே கட் பண்ணிடுவாங்க அந்த மாதிரி. ஆனா இனி அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நட்பின் வழியில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து பகைமை பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு. பகை வந்து சேரும். செய்த முயற்சி தடங்கலாகி நிற்கும். வேலையில் வேலையே முடியல அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள்ல சற்று எச்சரிக்கையுடன் நடக்க வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது விருச்சிகத்தை பொறுத்தவரையிலும் நல்ல இடத்துல குரு இருக்கிறார். குருவின் பார்வை இருக்கிறது. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வண்டி வாகனம், மனைவி அல்லது கணவன், பிள்ளைகள், வீடு, இதுல ஏதாச்சும் ஒரு செலவு தொந்தரவு இருக்குது. அதனால கவனமுடன் இருக்கணும். தொல்லை வந்து சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். மகர ராசி அன்பர்களே, சூரியன் புதன் சேர்க்கை, முயற்சி ஸ்தானம் பாதிப்பு, விரயஸ்தானம் பாதிச்சிருக்கு. இதனால வந்து தேவையற்ற உடல் சோர்வு, அசதி தரக்கூடிய ஒரு நாள். இந்த நாளை கவனமுடன் இருந்து வெற்றி அடையணும். நான்கு மணிக்கு மேல கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும். புரியுதுங்களா? இப்போ மகரம் வந்து நாலு மணிக்கு மேலே ஃப்ரீ ஆயிட்டா அடுத்து வழிபாடு பண்ணீங்கன்னா சிறப்பாகவே இருக்கலாம். பண்ணுங்க, நன்றாக இருக்கும். கும்பராசி என்பர்களே, இன்னைக்கு ராசிக்குள்ளே சந்திரன், ஏற்கனவே மனக்குழப்பம், குடத்தில் இட்ட தண்ணி மாதிரி இருக்குது. அந்த குடத்தை போட்டு ஆட்டினா எப்படி இருக்கும்? தண்ணி சிதறதானே செய்யும். கவன சிதறல்கள் ஏற்படும். வார்த்தையில கவனம் இல்லாமல் இருக்கும். கொடுக்குறேன்னு சொன்னதை கொடுக்க முடியாமல் போகும். மாணவர்கள் படிச்சது கொஞ்சம் மறதியா வரும். வயசானவங்க இப்பதான் சாப்பிட்ருப்பீங்க, மறுபடியும் ஏன் சாப்பாடு போடணும்னு கேட்பீங்க. அந்த மாதிரி ஒரு தேவையற்ற அமைப்புகள்லாம் இன்னைக்கு கும்பராசிக்கு உண்டு. கவனமுடன் இருக்க வேண்டும். மீன ராசி என்பர்களே, ரொம்ப கவனமா இருக்கணும் இன்னைக்கு. தற்பெருமை, தற்புகழ்ச்சி, அது தற்காப்புன்னு நினைச்சு பேசுறீங்க, அந்த மாதிரி பேசாதீங்க. தற்பெருமையே உங்களுக்கு தேவையில்லை, கர்வமே உங்களுக்கு தேவையில்லை. சாதாரண நிலையில் வாழ்ந்தீர்களானால் அத்தனை அரும் பெருமைகளும் உங்களுக்கு வந்து சேரும். எதையும் பெருசா நினைக்க தேவையில்லை, எதையும் சிறுசாவும் நினைக்க தேவையில்லை. நானும் மனிதன் நீயும் மனிதன் அப்படின்னு நினைச்சு உங்க பயணத்துல வாழ்ந்தீங்கன்னா வெற்றி அடைவீங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க குறிப்பா இன்றைய நாள்ல கொஞ்சம் கவனமா இருந்தா ரொம்ப நன்மை தரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.